Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்முக இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் பாவமா இல்லையா அப்படிங்கிற ஒரு தலைப்பு ஒரு ஹீட்டான கான்வர்சேஷனாவே போச்சு. அதுல ஒருத்தங்க பேசினது இன்னுமே ஆண்களை பத்தின புரிதலை நமக்கு அதிகப்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம்.
நீங்க சொல்றது என்னன்னா பேட்ரியார்கி பிரீட்ஸ் ஆன் பவர்னு சொல்றீங்க. பேட்ரியார்கி பிரீட்ஸ் ஆன் ஃபியர். ஒரு ஆணுக்கு கான்ஸ்டன்டா ஒரு நெசசிட்டி இருக்கு, அவனோட அவன் ஒரு ஆண் தான் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ண வேண்டிய நெசசிட்டி இருக்கு. அதை நம்ம எதிர்பார்க்கவும் செய்யறோம். ஒரு ஆண் வந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஆனா என்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஸோ எப்படின்னா நீ பவர்ஃபுல்லா இருக்கணும், ஆனா அந்த பவரை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
பேரு
Kavya.
Kavya, செம்ம, ரொம்ப இன்டென்ஸா இருக்கு.
Thank you, thank you so much.
இந்த மாதிரி பசங்களை பார்க்கல இன்ஸ்பைரிங்கா இருக்கு.
அவங்க கிட்ட இன்னும் பேசி தெரிஞ்சுக்கலாம், அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கோம். ஆக்சுவலா காவ்யா அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன், அவங்க ஃபிளாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க. மாத்தி கீத்தி கடை கதவை தட்டாம இருக்கோம். கரெக்ட். ஹாய்.
Hello, welcome.
S, யா. அவங்க உங்களுக்காக பேச வந்தாங்களா இல்ல ஒட்டுமொத்த மென்னுக்காக பேச வந்தாங்களான்னு தெரியல. இவர் பார்க்கவே கொஞ்சம் பாவமா இருக்கிறதுனால உங்களுக்கு மென்னெல்லாம் பாவம்னு தோணிருச்சு போல.
அப்படி இல்லை, இன்ஃபேக்ட் இவரை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் நிறையா மாறுச்சு. எப்பயுமே I always had நிறையா ஆண் நண்பர்கள், நல்ல ஆண் நண்பர்கள் எனக்கு இருந்திருக்காங்க. என்னோட தம்பி இருந்திருக்காரு, கசின்ஸ்ல நிறைய ஆண்கள் இருந்திருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே நிறைய ஆண்களை பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ எப்பயுமே வந்து ஆண்களோட கஷ்டங்களையும் எம்பத்தட்டிக்கா அப்ரோச் பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன். அண்ட் இவரை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் ஒரு வேற மாதிரி ஒரு புரிதலும் எனக்கு ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நிறையா இதெல்லாம் சரிங்கிற லிஸ்டே எனக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இவரை பார்த்ததுக்கு அப்புறம் சரி தப்புன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு, L it all depends on பெர்ஸ்பெக்டிவ்ங்கிற நிறைய விஷயம் வந்து இவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு.
ஸோ என்னோட டிஎம்லுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப lucky bro, you have her அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
ஆக்சுவலாக அவங்களுக்குலாம் தெரியல, நான் பேசுனதுனால எல்லாரும் அவர் லக்கிங்கிறாங்க. ஆனா ஃபேக்சுவலா பார்த்தா நான் தான் ரொம்ப லக்கி.
நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ப்ராப்பர் மேட்ரிமோனி அரேஞ்ச் மேரேஜ் நாங்க.
நான் நம்பவே மாட்டேன், நீங்க சும்மா சொல்றாங்க.
ப்ராப்பரா யா.
நிஜமாங்களா?
ஆமா, இந்த ரீல்ஸ் எல்லாம் வரும்ல, my life with அம்மா பார்த்த பையன், ஸோ அந்த மாதிரி தான் இது.
எங்க அரேஞ்ச் மேரேஜ் கூட நல்லா இருக்கும் போலயே அப்படி.
ஆமா.
எங்கள் ரிலேட்டிவ்லுமே அந்த மாதிரி தான் டவுட் இருக்குது ரொம்ப நேரம்.
ஆ,
எல்லாருமே கேட்குற கொஸ்டின் எல்லாருமே வந்து எங்கே பார்த்தீங்க, ரெண்டு பேரும் ஒரே ஒர்க் ஸ்பேஸா, ஒரே காலேஜா, இல்லை பக்கத்து பக்கத்தில் தங்கியிருந்தீங்களா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே லவ் மேரேஜ் தான், அது அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லி சும்மா தப்பு கட்டு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருந்தது. லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸோ அதை பற்றின படிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் லைக் ஃபஸ்ட்டு வந்து நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தென் நமக்கு ஏற்றவங்க யார் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். அதுக்கு சில டூல்ஸ்லாம் இருக்குது. லைக் இந்த ஃபைவ் லவ் லாங்குவேஜஸ், அப்புறம் attachment styles, three attachment styles, அப்புறம் சிக்ஸ்டீன் பர்சனாலிட்டிஸ், அப்புறம் இந்த டிஸ்க் தியரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹியூமனை வந்து எவாலுவேட் பண்ணுறதுக்கான ஒரு டூல் மாதிரி. பட் இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டி மார்க்ஸ், இதுக்கு மேலே போனால் அவ்வளோதான், இது கீழே இருந்தால் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப இதுவாக எடுத்துக்க முடியாது. இது எல்லாமே ஒரு சின்ன அடியில் இருக்க பேஸ்.
எனக்கு ஏதோ சைக்காலஜி கிளாஸ் வந்த மாதிரி இருக்குது.
<laughs> ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
எப்படி இருந்துச்சுன்னா, நான் யூஸ்வலா சொல்றதெல்லாம் ஒரு ஆணோட வாய்ஸ்ல இருந்து திரும்ப எனக்கு கேட்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னடா இதெல்லாம் நம்ம டைலாக் ஆச்சே, இதை இன்னொருத்தர் சொல்றாரே, அதுவும் நம்ம கிட்டே சொல்றாரே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் ஓகே, ஸோ தாட் ப்ராசஸ் ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே லைன்ல திங்க் பண்றோம். ஆனா அதுக்குன்னு நாங்க வந்து பயங்கர பர்ஃபெக்ட் எல்லாம் கிடையாது. எங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நிறைய டிஃப்ரென்சஸ் எல்லாம் இருக்கு. எவ்ரிடே நிறைய நேரம் அவர் எனக்காக நிறைய விஷயம் மாத்திக்கிறாரு, ஒர்க் பண்றாரு. அண்ட் நானும் அதே மாதிரி எஃபர்ட் போட்டுட்டே இருக்கேன்.
அதே தான்.
ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம். அதே மாதிரிதான் எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
காவியாங்கிறவங்க யாரு, என்ன பண்றாங்க?
ஸோ நான் ஷோலையுமே சொல்லியிருப்பேன், நான் வந்து B Com L L B honours and A C S படித்தேன். அதுவுமே நிறைய பேர் ஏதோ சொல்லியேமா என்னமா படித்தேன்னு புரியலன்னாங்க. நத்திங், அது வந்து லா படிச்சிருக்கேன். லா கூட சேர்த்து கம்பெனி செக்ரட்டரிஷிப்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு. ஸோ அது எதுக்குன்னா லாலேயே வந்து நிறைய டைப் இருக்கும், சிவில், கிரிமினல் அந்த மாதிரி. ஸோ நான் படிச்சது வந்து இன்னமும் கார்பரேட் லாயராக நான் இருக்கேன். ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் வேல்யூ கொடுக்குற மாதிரி இன்னொரு கோர்ஸும் படிச்சிருக்கேன். ஸோ நான் ஃபுல்லாகவே வந்து inhouse corporate lawyer and company secretary டீம்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
பேசிக்கான ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து பாவம் இல்லை பாவம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில என்ன இருக்கும், ஆஹ் அவங்க நிறைய ப்ரிவிலேஜை இப்ப வரைக்குமே எடுத்துட்டு இருக்காங்க. விமெனுக்கு அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் பண்ணி கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அந்த மாதிரியான ப்ரிவிலேஜ் எல்லாம் எடுத்துட்டு அவங்களை எப்படி பாவம்னு சொல்றது நிறைய பேரால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீங்க அதை தாண்டி என்ன விஷயம் அந்த ப்ரிவிலேஜே அவங்களுக்கு ஒரு பேர்டன்னு நினைக்கிறீங்க?
நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப நாளா ஆண்கள் வந்து பெண்களை அடக்கி வச்சிருக்காங்க, பெண்களுக்கு மேலையா பெண்களுக்கு மேலான ஒடுக்குமுறைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, அதெல்லாம் நம்ம சொல்றோம். பட் ப்ரிவிலேஜ் சொசைட்டி அப்படின்னு நம்ம ப்ரிவிலேஜ்டாவே அவங்கள வந்து ஒரு கிளாஸா பாக்குறோம். பட் ஆக்சுவலா பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைன்னு பாத்தீங்கன்னா அதை என்ஃபோர்ஸ் பண்றவங்க எல்லா கேசஸ்லயும் ஆண்களா மட்டும் இருக்குது இல்ல, பெண்களுமா தான் இருக்காங்க. இப்போ ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸே எடுத்துக்கிறோம். ஒரு ஒரு வீட்டுல ஒரு கொடுமை நடக்குதுன்னா அந்த ஹஸ்பண்ட் மட்டும் அதை பண்ண மாட்டாரு, அந்த நாத்தனார் இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, பெண்களும் சேர்ந்துதான் அதை என்ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு ஆண்களை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆண்களுக்கு எதிராகவும் குற்றங்கள் நடக்குது, அதுக்கும் ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே காரணமா இருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து பெண்கள் எல்லாம் விக்டிம்ஸ் மாதிரியும் அவங்க கஷ்டத்தை நம்ம நிறைய பேசுறோம், அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா பெண்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா கஷ்டப்படுறோம். இன்னும் நம்ம சொல்ற மாதிரி ஈக்குவாலிட்டி எல்லாம் வரல. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி ஈக்குவாலிட்டி வர்றதுக்கு இன்னும் பல நூறு வருஷம் ஆகும். பெண்கள் இன்னும் சரிசமமாலாம் ஆகல, இந்த சொசைட்டி அவ்வளோ மாறல. பட் பெண்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க. அது திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும். ஆண்களும் பேசுறாங்க, பெண்களும் பேசுறாங்க. அதுக்காக ஆண்கள் எல்லாம் கஷ்டமே படுறது இல்லை. நாங்க அதுல ஒரு வீட்டு வீட்டு சம்பந்தப்பட்ட பொறுப்புகள்னு வரும்போது பெண்களுக்கு அதிகமா இருக்கு. அதே அதோட ஆப்போசிட் சைடு தான் பொருளாதார சம்பந்தப்பட்ட பொறுப்புகள், அது ஆண்களுக்கு அதிகமா இருக்கு. இதெல்லாம் மாறிட்டே வருது, ரொம்ப மாறிட்டே வருது. இந்த காலத்துல வந்து ஜெண்டர் ரோல்ஸ் வந்து ரொம்ப ரீடிஃபைன் பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஸ்டில் அது மொத்தமா மாறல. ஆண்கள் மேல இருக்கிறத நான் ஏன் அதையும் பாவ கண்ணோட்டத்தோட நான் ஏன் பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா, it's more like empathy, sympathise பண்ணி ஐயோ பாவம்னு பார்க்க சொல்லல. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குங்கிறத நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். எப்ப ஜென்ரலா சொல்லுவாங்க, you empower a woman you uplift a society அப்படின்னு. ஒரு பெண்ணை நம்ம எப்ப வந்து எம்பவர் பண்றோமோ அப்ப அந்த பெண் மட்டும் முன்னேறாம அவங்களை சுத்தி இருக்க சமுதாயத்தை முன்னேற்றுவாங்க. ஸோ அப்படி கலெக்டிவா நம்ம எப்பயுமே யோசிக்கணும். ஸோ ஆண்களோட பிரச்சனைகளையும் நம்ம மதிப்பு கொடுத்து அதையும் நம்ம பேச ஆரம்பிக்கும் போதுதான் பாலிசிஸ் மாறும். அதை தான் வந்து கோபிநாத் அவர்களும் சொன்னாங்க, அவங்க கொஞ்சம் தான் கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக அதை நம்ம பேசாமலே இருக்கக்கூடாதுல்ல. ஸோ இப்போ ஒரு ஒரு ஜெண்டர் ஆஃப் the சொசைட்டியை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்களை எம்பவர் பண்ணிட்டே இருந்தா சொசைட்டி வளராது. எல்லாரோட பிரச்சனைகளையும் காமனா எடுத்து யார் யாருக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கணுமோ அதை நம்ம யோசிச்சாதான் சொசைட்டி வளரும்.
எனக்கு பேசிக்கா ஒன்று தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பை லா பார்த்தோம்னா மென்னுக்கு அந்த அளவுக்கு அவங்களோட குற்றத்துக்கான லா இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் உண்மையாலுமே இதுக்கு ஆண் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது?
இப்ப வந்து sexual harassment at work place வந்து விமனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்றோம். பட் அது ஆக்சுவலா அது ஏன் இப்படி நடந்துச்சுன்னா அதோட கேஸ், அந்த லா வந்ததோட பேக்ரவுண்டை நம்ம பார்க்கணும். ஒரு பெண்ணை அவங்க ஒரு வேலை பார்த்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ரொம்ப கொடூரமா துன்புறுத்துனாங்க. அதனாலதான் அந்த லாவே வந்துச்சு. ஸோ காலம் காலமா அடக்கி வச்சு அடக்கி வச்சு நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்து பார்த்து தான் லா எவால்வ் ஆகுது. அதனாலதான் அது பெண்களுக்காக மட்டும் வந்துச்சு. ஆனா இப்போ வந்து கார்பரேட்ஸ் வந்து ஒரு ஸ்டெப் அஹெடா போய் அதுல நிறைய சர்வே எடுத்து இல்ல ஒர்க் பிளேஸ் ஹராஸ்மெண்ட்ல மென்னும் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி அதை வந்து ஜெண்டர் நியூட்ரலா ஆக்குறாங்க. மென்னும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், விமனும் கம்ப்ளைண்ட் பண்ணலான்ற மாதிரி கொண்டு வராங்க. லா எவால்வ் ஆயிட்டே தான் இருக்கு. இப்ப மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆலிமோனி ஆண்கள் மட்டும்தான் பெண்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட இன்கமையும் கம்பேர் பண்ணுவாங்க. பெண்கள் அதிகமா சம்பாதிச்சா பெண்கள் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் நான் அது இந்தியால வரணும்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இந்தியால இன்னமும் விமனோட எம்ப்ளாய்மெண்ட் ரேட், அதுக்கு நிறைய பாலிசிஸ் வருது, எல்லாம் வருது, விமன் எம்பா எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வராங்க. பட் ஸ்டில் இதை பத்தி இன்னும் கொஞ்சம் கூட நான் டீட்டெயிலா இன்னொரு இதுல பேசியிருப்பேன். விமனால மென் அளவுக்கு பே பேரிட்டி இந்தியால இன்னும் கொண்டு வரல, எந்த கண்ட்ரிலுமே கொண்டு வரல, எந்த கண்ட்ரியும் அச்சீவ் பண்ணல. இந்தியால அது ரொம்பவே கம்மியா இருக்கு. சாதாரணமா ஒரு சிமெண்ட் கலக்கிற வேலையில இருந்து கார்பரேட்ல இருக்க சிஇஓ வரைக்கும் எல்லா இடத்துலயும் அப்புறம் ஆவரேஜா விமனை விட மென் குறைஞ்சது ஒரு ரெண்டு மடங்கு அதிக சம்பளம் வாங்குறாங்க.
இப்ப இருக்க அந்த ஒரு ரேஸ்ன்னு இருக்குல்ல, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரேஸ், அந்த எம்ப்ளாய்மெண்ட் ரேஸ்ல மேக்ஸிமம் ஆஃப் the மென் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க வெறுமனை பாத்தீங்கன்னா விமன் அஃபெக்ட் ஆகிற மாதிரி தான் தெரியும். ஸோ ஏன்னா விமன் வந்து நிறைய வேலைக்கு போகல. ஈவன் இந்த ஷோக்கு அப்புறமே நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நான்லாம் வந்து கல்யாணம் முடிச்ச கையோட என்ன கல்யாணம் பண்ணி ஐ மீன் படிச்சு முடிச்ச கல் கையோட என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான்லாம் கேம்பஸ் இன்டர்வியூல உட்கார கூட இல்லை. ஸோ எனக்கு இப்போ ஒருத்தவங்க கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்கன்னா நல்ல விஷயம் தானே, அது அதுலயும் ஆண் பாதிக்கப்படுறாங்கன்னு நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்தியால வந்து பாலிசிஸ், ரிப்போர்ட்டிங் கைட்லைன்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அதனால கம்பெனிஸால நான் வந்து விமனையும் எம்ப்ளாய் பண்றேங்கிறத கம்பெனிஸ் காட்ட வேண்டிய நெருக்கடியில இருக்காங்க. ஸோ கம்பெனிஸ் என்ன பண்றாங்கன்னா என்ட்ரி லெவல்ல, அதாவது பேசிக்கா முன்னாடி வரவங்க லெவல்ல வந்து விமன் எடுக்கிறாங்க. அதுல கம்பெனிஸ் இன்னொரு வேலை என்ன பண்றாங்கன்னா கம்மி சம்பளத்துக்கு எடுக்கிறாங்க.
ஸோ விமனுக்கு கம்மி சம்பளத்துல வேலை கிடைச்சிருச்சு. ஆண்கள் இதனால வேலை இல்லாம ஆகுறாங்கல்ல, அவங்களும் ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு போய் கம்மி சம்பளத்துல சேர்றாங்க. ஸோ ஆண்களும் கம்மி சம்பளத்துல சேர்றாங்க, பெண்களும் கம்மி சம்பளத்துல சேர்றாங்க. அஃபெக்ட் ஆகிறது என்னமோ ரெண்டு ஜெண்டரும் தான். இதுல ப்ராஃபிட் பாக்குறது என்னமோ கார்பரேட்ஸ் தான். ஸோ இது நம்ம வந்து இதுல இத பிரச்சனையை என்கிட்ட சொன்ன எல்லா ஆண்களும் பெண்கள் மேல அவங்களுக்கு இருந்த கோவத்தை சொன்னாங்க. எப்படி அந்த பொண்ணுக்கு வந்து ஈஸியா வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலா அவங்க கோவத்தை வந்து பெண்கள் மேல காட்டக்கூடாது, அந்த கார்பரேட் மேலதான் காட்டணும். கரெக்டா? அதே தான் பெண்களும் இப்ப வந்து உள்ள கொண்டு வரும்போது என்னமோ பெண்களை கொண்டு வந்துடுறாங்க. ஆனா அடுத்தடுத்த அடுத்தடுத்த லெவல்ல பாத்தீங்கன்னா சீனியர் பொசிஷன்ஸ்க்கு பெண்களை வளரவே விடுறது இல்ல. பெண்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒரு கம்பெனில இருந்தாலும் அதிகபட்சம் அவங்கள ஒரு ஜிஎம்ஆவோ சீனியர் ஜிஎம்ஆவோ தான் ஆக்குறாங்க. அதுக்கு மேல ஒரு சிஇஓ ஏன் சிஇஓவோ சிஎஃப்ஓவோ பெண்களால ஆக முடியாதா? ஏன் ஆகுறது இல்ல? ஒரு குழந்தை பிறந்து அடுத்த அஞ்சு பத்து வருஷத்துல ஒரு பெண் வந்து அவங்களோட மினிமம் ஒரு ரெண்டு மூணு ப்ரமோஷனை மிஸ் பண்றாங்க, அப்ரைசல்ஸ் மிஸ் பண்றாங்க. பெண்களோட வாய்ஸ் வந்து இன்னும் கூட கார்பரேட்ஸ் அவ்வளோ ஈக்குவலா வேல்யூ பண்றது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பாலிசி மாத்துறாங்க, ஏதோ கண் துடைப்பு பண்றாங்க, அவ்வளவுதானே தவிர இன் ஸ்பிரிட் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்ல.
ஒரு ஆணு ஒரு பொசிஷன் அடையணும், இல்லை ஒரு ஒரு செக்டார் இருக்கு, ஒரு ஒர்க் ஸ்பேஸ் இருக்குன்னா அவங்க ஒரு ஹைட் அடையணுங்கிறதுக்கு அவங்க போட வேண்டிய எஃபர்ட் எவ்வளோ? ஒரு பொண்ணு அதே ஹைட் அடையணுங்கிறதுக்கு அவர் போ அவங்க போட வேண்டிய எஃபர்ட் எவ்வளோ?
ஸோ அது ஒரு ரிப்போர்ட்டே இருக்கு இதுல. இந்தியால இருக்க டாப் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இருக்க விமனை கூப்பிட்டே வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. அண்ட் நிறைய ரிப்போர்ட்ஸை வந்து வச்சு ஒரு அவங்க ஒரு ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்றாங்க. அதுல போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நம்ம சொல்றதே வந்து ஒரு கார்பரேட்ல மிகப்பெரிய பொசிஷன்ல இருக்க விமன் தான். அவங்களே என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ஜஸ்ட் because அவங்கள அந்த போர்ட்ல உட்கார வச்சதுனால ஒரு ஆணோட குரலுக்கு இருக்க மரியாதை அவங்களோட குரலுக்கு கொடுக்கறது இல்ல. ஒரு ஆண் எவ்வளவு வேலை பாக்குறாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா அந்த பெண் வேலை பார்த்தாதான், அதாவது என் பொசிஷன்ல சக பொசிஷன்ல இருக்க ஒரு ஆணை விட நான் ரெண்டு மடங்கு அதிகமா வேலை பார்த்தாதான் அந்த ஆணுக்கு கிடைக்கிற மரியாதையும் சம்பளமும் எனக்கு கிடைக்கும். இதை நான் சொல்லல, பிரைம் டேட்டா பேஸ் குரூப்னு சொல்லிட்டு இந்தியால வந்து டேட்டா கொடுக்குற ஒரு ஆத்தரைஸ் குரூப் இருக்காங்க, அவங்களோட ரிப்போர்ட் சொல்லுது. விமன் வந்து ஆறு மாசம் மெட்டர்னிட்டி லீவ் போறாங்கன்னு நம்ம சொல்றோம். குழந்தைங்களுக்கு நிறைய, ஃபேமிலிக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம கேட்க வேண்டியது விமனோட மெட்டர்னிட்டி லீவ் குறைங்கன்றது இல்ல, மென்னுக்கும் பெட்டர்னிட்டி லீவ் கொடுங்கிறது. மென்னும் இப்போ நிறைய மென் அது ஒரு கண்டிப்பா நம்ம அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். நிறைய பேர் பண்றாங்கன்னு நான் சொல்றேன், பட் எல்லாரும் பண்றது இல்ல. டெஃபினட்டா எல்லாரும் மாறல, பட் அங்கங்கே மாறுறாங்க. அங்க மாறுறவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தட்டி கொடுத்தாதானே அது ஒரு நார்மா, அது ஒரு ஸ்டாண்டர்டா செட் ஆகும். ஸோ இப்ப நிறைய ஆண்கள் வீட்டுல ஈக்குவலா வேலைகள் எடுத்துக்கிறாங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறாங்க. ஸோ எப்ப வந்து வீட்டுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அது வீட்டுல இருந்து ஆரம்பிக்குதோ, ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் எடுத்துக்கிறாங்களோ, அப்ப அது ஆப்வியஸ்லி கார்பரேட்ல ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலா இது வரைக்குமே யாருமே யோசிக்காத ஒரு விஷயம் இல்லை, இந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ், இந்த ஒரு நூக் அண்ட் கார்னரை யாரும் கவனிக்கிறது இல்லையோ அப்படின்னு உங்களுக்கு இருக்க பெரிய ஆதங்கம் மென் மேலே என்னது?
பாலியல் ரீதியான அஃபென்சஸ் அந்த இது வந்து எப்பயுமே பெண்களுக்கு எதிராக நடக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். உண்மைதான், பெண்களுக்கு எதிராக தான் நிறைய அதிகமாக நடக்குது, அதை நம்ம கண்டிக்கணும். அது ஆண்களுக்கு எதிராகவும் நடக்குது. ஸோ ஆண்கள் ஓகே, ஆண்களுக்கு எதிராக அது நடக்குது, அடல்ட்ஸ் ஓகே. குழந்தைங்கன்னு வரும்போது நம்ம பாக்ஸோவும் அப்படிதான். அந்த ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பிரிக்கிறது இல்லை, குழந்தைங்க குழந்தைங்க தான் பாக்ஸோ கீழே. பாக்ஸோனா குழந்தைங்களுக்கு எதிரான பாலியல் குற்றத்துக்கு எதிரான ஒரு சட்டம். ஸோ குழந்தைகள்லையும் எந்த அளவுக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிறாங்களோ அதே மாதிரி ஆண் பிள்ளைகளும் ஆளாகிறாங்க. ஆனா இதை நீங்க பாத்தீங்கன்னா இதை பண்றதே ஒரு ஆணா தான் இருப்பாரு. ஸோ இதை வந்து நிறைய கேசஸ்ல விமன் அதை பண்றது இல்லை, விமனும் பண்றாங்க, பட் நீங்க கம்பேரிட்டிவ்லி பாத்தீங்கன்னா ஆண் தான் நிறைய பண்றாங்க. இதனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் இருக்கும், பிசிக்கல் இம்பாக்ட் இருக்கும், அது எல்லாமே ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஈக்குவலா தான் இருக்கும். பட் ஆண் குழந்தைங்களுக்கு நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்டிமேட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு நெருக்கமான அனுபவம் முதல் முதல்ல அவங்களுக்கு ஒரு ஆணோட இருக்கு. ஒரு ஆண் குழந்தைக்கு, ஆண் குழந்தைன்னா ஒரு பத்து வயசா இருக்கலாம், டீனேஜ் பதினு வயசா இருக்கலாம், பதினொன்னு பன்னெண்டு வயசா இருக்கலாம். ஆணோட இருக்கிறதுனால அவங்களுக்கு செக்ஷுவல் ஓரியன்டேஷன்ல கன்ஃபியூஷன் வருது. தன்னைத்தானே நிறைய நேரம் அவங்க கேவா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்கள ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்குள்ள போறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு பெண்ணை பிடிக்குதா ஆணை பிடிக்குதாங்கிற கன்ஃபியூஷன்ல இருந்து அவங்க வெளில வர்றதுக்கே இது வந்து ரொம்ப கிளா கிளியரா இதுதான் நான், இதுதான் எனக்கு வேணும்னு தன்னைத்தானே கேவா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறவங்களை பத்தி நான் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல இருந்து அதோட இம்பாக்டா இப்படி சைக்கலாஜிக்கலா அண்டர்கோ பண்றவங்களும் இருக்காங்க.
அதாவது ஒரு மென்னுக்கு உண்டான ஒரு செக்ஷுவல் அசால்ட்டுங்கிறது ஒரு மென்னால் தான் நடக்குது அப்படின்னு சொல்லி
அதிகபட்சம் என்னாலதான் நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஆக்சுவலி இந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ், இந்த மாதிரியான தாட் எல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசன் என்ன? யார் இதுக்கு பிஹைண்ட்ல இருக்காங்க?
ஸோ ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா எல்லாரும் இந்த நீயா நானா ஷோக்கு அப்புறம் என்ன பயங்கர இன்டெலெக்சுவல், பயங்கர இன்டெலிஜென்ட் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நான் சொல்லணும்னா என்னோட இந்த இன்டெல் நான் இன்டெலிஜென்ட் இன்டெலெக்சுவல்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு காரணம்னு பார்த்தா என்னோட பாட்டி தான். அவங்க பேர் மீனாட்சி. ஆஹ் நம்ம சொல்லுவோம், ஒரு பொண்ணு அவ ஒரு அவளுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னா இந்த உலகத்தையே எதிர்த்து நிப்பான்னு. அப்படி நான் பார்த்து இந்த உலகத்தையே எதிர்த்து நின்று ஜெயிச்ச ஒரு பொண்ணு தான் என்னோட பாட்டி. நல்லா வாழ்ந்த குடும்பம் திடீர்னு நல்லா இல்லாம போகும். அப்படி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு. யாருமே சப்போர்ட் இல்லை. நான் சொல்றது நைன்டீன் செவன்டீஸ் நைன்டீன் எயிட்டிஸ்ல மூணு பெண் பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, நல்லா இருந்த பிஸ்னஸ் ஃப்ளாப் ஆயிடுச்சு, ஒண்ணுமே இல்லாம நடு ரோட்ல நிக்கிறாங்க. மூணு பொண்ணுங்க. அவங்களுக்கு அந்த பொண்ணுங்களை படிக்க வைக்காம கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கான எல்லா காரணமும் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு இருக்க நான் நைன்டீன் செவன்டீஸ்ல அவங்க சூழ்நிலையில இருந்திருந்தேன்னா என் பொண்ணுங்களை ப கல்யாணம் தான் பண்ணி வச்சிருப்பேன். அவங்க என் பொண்ணு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, நான் படிக்காததுனாலதான் இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை, என் பொண்ணுங்க படிப்பாங்கன்னு நின்னாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல படிச்சு வர்றதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. என் அம்மாவும் சரி, என் சித்தியெல்லாம் சரி, நிறைய ஒரு ஜெண்டர் பேஸ்டு அப்ரெஷனா இருக்கட்டும், எமோஷ்னல் ரிலேஷன்ஷிப் பேஸ்ட், ஃபிசிக்கல் எல்லா ப்ராப்ளமையும் என் அம்மா சித்திலாம் அண்டர்கோ பண்றதையும் நான் பார்த்திருக்கேன். But I would say I was raised by warrior of a woman. அவங்க எல்லாரும் எவ்வளோ ஃபைட் பண்ணியிருக்காங்க. பட் எந்த ஒரு இவ்வளோ, அதாவது ஆண்கள் மேல கோவப்படுறதுக்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ என் பாட்டியே அவங்க வாழ்க்கையில ஒரே ஒரு நல்ல ஆண் அவங்க கூட நின்றிருந்தாருன்னா, அவங்க அப்பாவோ அண்ணாவோ ஹஸ்பண்டோ யாரோ ஒரு நல்ல ஆண் அவங்க வாழ்க்கையில இருந்திருந்தாங்கன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஆண்கள் மேல கோவப்படுறதுக்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருந்து கூட அவங்க எல்லா ஆண்களையும் குறை சொல்றது இல்லை. அவங்களோட பேரனா அவங்க பாக்குறாங்க. ஸோ நல்ல பசங்களா அவங்க பாக்குறாங்க. அப்போ அவங்களே குறை சொல்லாத போது நான் எப்படி குறை சொல்ல முடியும்? நானும் நிறைய கெட்ட ஆண்களை பார்த்திருக்கேன், அவங்களால அஃபெக்ட் ஆயிருக்கேன், விக்டிம் ஆயிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். பட் அதுக்காக நான் எல்லாரையும், நான் யாரால அஃபெக்ட் ஆனேனோ அவங்களாலே என் கூட இருக்க சக ஆணும் அஃபெக்ட் ஆறான். அப்ப நான் இவனையும் எப்படி தப்பா சொல்ல முடியும்? அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுதான் காரணம்னு நான் நினைக்கிறேன்.